ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்ளுகிறார். ஒன்று, மக்களாய் இருக்க விருப்பம் கொள்ளுகிறார். நாளா நாமெல்லாம் அவருடைய மக்களாய் இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்ளுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைஞ்சில் வாசிக்கின்ற பொழுது, கடவுளின் ஆவியால் யார் இயக்கப்படுகிறார்களோ அவர்கள் கடவுளுடைய மக்கள். கலாத்தியர் ஐந்து பதினாறில் வாசிப்பது போல, தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர் அவருடைய மக்கள். மூன்றாவது பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதில் வாசிக்கிறோம், வானக தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, வானகத்தந்தையினுடைய சித்தத்தின்படி, திருவுளத்தின்படி, திட்டத்தின்படி, திருவுளத்தின்படி, தீர்மானத்தின்படி யாரெல்லாம் அந்த பூமியில் வாழ்கிறார்களோ அவர்கள் கடவுளுடைய மக்கள். இந்த மக்கள் மீது கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, நிறைவாழ்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, மறு உலக வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பம் கொள்ளுகிறார். அத்தகைய ஆண்டவரின் விருப்பம் நமக்குள் நிறைவேற அவருடைய விருப்பத்தை இந்த பூமியை நிறைவேற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.